இந்த கரடியை பாருங்கள், அதை ஃபோட்டோ எடுக்கலான்னு போனால் அது தன் குட்டிகளை தாக்க வ- வர்றாங்கன்னு நினச்சிட்டு ஆக்ரோஷமாக தாக்க வருது பாரு.
வீட்டிலே பூனை நாய் வளர்ப்பார்கள். குட்டி போட்டதென்றால் அந்த வீட்டுக்காரர்கள் எஜமான் அவர்களை தவிர வேறு யாரையும் அது கிட்டே அணுக விடாது. கிட்டே போனால் ஆக்ரோஷமாக நம்ம தாக்க வரும். அதுபோல வேதத்திலே தாவீதின் சிநேகிதன் ஊசாய் தாவீதின் மகன் அப்சலோம் அவருக்கு ஆலோசனை கொடுக்கும் பொழுது தகப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை வந்து விடுகிறது. மகன் அப்சலோம் தகப்பனை போட்டு விட வேண்டும் என்று அவன் வகை தேடிக் கொண்டிருக்கும் பொழுது தாவீதின் சிநேகிதன் ஊசாய் அப்சலோமிடம் சொல்லுகிறான், உன் தகப்பனை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. அவர் ஒரு கரடி கரடி தன் குட்டிகளை பறிகொடுத்தால் எப்படி ஒரு சினத்தோடு ஆக்ரோஷத்தோடு வெறியோடு அது தெரியுமோ, அலைந்து தெரியுமோ, அப்படி உன் தகப்பன் அப்படிப்பட்டவர், அவரை சாதாரணமாக எடை போட்டு விடாதே என்று அவன் சொல்கிறான். வேதத்திலே ஒரு இடத்திலே நம் கடவுளும் வெளியில் குட்டிகளை இழந்த கரடி போல ஆக்ரோஷமாய் அவர் காணப்படுகிறார் என்று வேதத்திலே ஒரு இடத்திலே வருகிறது. வேதம் சொல்கிறது, அவர் பட்சிக்கிற அக்கினி, சினம் கொள்கிற தேவன், எரிச்சலுள்ள தேவன் என்று வேதம் சொல்கிறது. ஓசியா பதிமூணு எட்டில் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் கோபம் கொண்டு தன் குட்டிகளை இழந்த கரடி போல நான் அவர்களை அதம் பண்ணுவேன் என்று பதிமூணு எட்டு டு பத்தில் விவரமாக இஸ்ரவேல் ஜனங்களை நான் என்ன பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சினம் கொண்ட கரடி போல இருந்தது தாவீது மட்டுமல்ல, தன் மக்கள் தன்னை கோபப்படுத்திய ஆண்டவரும் சில சமயங்களில் சினம் கொண்ட கரடி போல இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தரை நேசித்து அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் நாம் நடந்து கொண்டால் தேவனும் நம்மேல் அன்பாயிருக்கிறார், பிரியமாயிருக்கிறார்.
நல்ல மனிதனின் நடைகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
உபாகமம் பத்து பன்னெண்டில் மோசே சொல்கிறான், தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு பலத்தோடும் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அவருடைய கட்டளைகளை நீ கைக்கொண்டு நடப்பதை தவிர வேறு எதை கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்? மோசே கேட்கிறான். மோசே சொன்ன வழியில் நாம் நடப்போமா?